Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த புதன்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதியை தியானிப்போம். அது யோவானின் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும் பொழுது அவர் கடைசியாக தம்முடைய ஜனத்திற்கு அவர் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்று சொன்னால், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அருமை தேவ பிள்ளைகளே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஏதாகிலும் உங்களுக்கு ஒரு கலக்கம், ஒரு வேதனை இருக்குமானால், சஞ்சலங்கள் இருக்குமானால், ஆண்டவராகிய இயேசுநாதர் இந்த காலைவேளையிலே இந்த வசனத்தின் மூலமாய் உங்களோடும் என்னோடும் அவர் பேசுகிறார். நம்முடைய இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்க வேண்டுமா? எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று கேட்டால், நம்முடைய சிருஷ்டி கர்த்தாவாகிய இயேசு நம்ம கூடவே இருக்கிறார். அவர்தான் சிருஷ்டி கர்த்தா, அவர்தான் நம்முடைய படைத்தவர், உருவாக்கினவர். நம்முடைய பாரங்கள், கவலைகள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அறிந்தவர் அவர். ஆகவே இந்த காலைவேளையிலே உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு என்னோடு பேசின உம்முடைய நல் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவனே நீர் ஆசீர்வதிப்பீராக. உடைய ஆண்டவரே கலக்கங்கள், உடைய வேதனைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறுவதாக. ஒரு பெரிய தெய்வீக சமாதானம், சந்தோஷம் அவர்களை ஆண்டு கொள்ள வேண்டும் என நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.